அத்தை பிரியாணி டேஸ்டா இருக்கு அத்தை.
ஆ சாப்பிடுமா சின்செல்லாம்.
எல்லாரும் திருப்தியா சாப்பிடுங்க. எது வேணுமோ கேட்டு வச்சுன்னு சாப்பிடுங்கம்மா.
அண்ணா நான் பார்த்துக்கிறேண்ணா, நீங்கள் போயிட்டு வந்துக்கிறவங்கெல்லாம் கவனிங்கண்ணா.
சரிம்மா, நீ பார்த்துக்குமா, நான் போயிட்டு வரேன்.
அம்மா சாப்பிடுங்கம்மா, ஏம்மா வச்சுட்டு இருக்கீங்க அப்படியே?
நல்லா இருக்குமா ஃபுட்டு? அம்மா பிரியாணில எனக்கு லெக் பீஸே வரலம்மா, எனக்கு லெக் பீஸ் வேணும்மா.
இதை எடுத்துட்டு வரேம்மா, நீ சாப்பிடுமா. அக்கா சாப்பிட்டீங்களாக்கா? வாங்கக்கா சாப்பிட்லாம்.
இல்ல நீ போய் சாப்பிடுமா. காலையில இருந்து இங்கிட்ட அங்கிட்டு நீ ஓடி ஓடி வேலை செய்யறம்மா, நான் பாத்துக்கிட்டு தாம்மா இருக்கேன். நீ போய் சாப்பிடுமா, நீ சாப்பிட்டாதானே நல்லா எல்லாரையும் கவனிக்க முடியும். நீ போய் சாப்பிடுமா.
வாங்கக்கா, வெளியாளுங்கெல்லாம் சாப்பிட்டு போயிட்டாங்க. பந்தி காலியாக தான் இருக்கு, நம்ம தான் சாப்பிடணும். சாப்பிட்டு முடிச்சிட்டா எல்லா வேலையும் முடிஞ்சிடுக்கா, வாக்கா போகலாம்.
சரிம்மா, நீ போயிட்டே இருமா, அதை வந்துடுறோம். ரகு, இந்த அனுவை பத்தி நீ என்ன நினைக்கிற?
நான் ஒன்றும் நினைக்கலையே.
இல்ல ரகு, இந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணா இருக்கா. உனக்கு அம்மா வரன் பார்க்க சொல்லியிருக்காங்க. பேசாம இந்த பொண்ணையே உனக்கு பார்த்துட்டா என்ன?
ஓ, அப்படி சொல்றியா நீ? நல்ல பொண்ணு மாதிரி தான் இருக்கு, பார்க்கலாம்.
அப்ப பேசி முடிச்சிட்டு வா.
அட போ ரம்யா.
அட ரகுவுக்கு வெக்கம் வந்துடுச்சு போல இருக்கே.
ரம்யா வா சாப்பிட்லாம், இடம் காலியாக இருக்கு. ரகு எங்க? கூட்டிகிட்டு வா, நம்ம போய் எல்லாரும் சாப்பிட்லாம் கும்பலாம். வா ரம்யா போகலாம்.
பஞ்சவர்ணம் ஒரு நிமிஷம்.
என்ன ரம்யா சொல்லு.
உங்க பெரியம்மா பொண்ணு அனு இருக்கால்ல, அவளுக்கு இப்போ வரன் பார்க்குறாங்களா உங்க பெரியம்மா?
காலேஜ் முடிச்சிட்டா வரன் பார்ப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன்ப்பா. எனக்கு ஒன்றும் தெரியல, நான் சும்மா கிண்டல் பண்ணதுக்கு ஆமாம் பார்க்கலாம் தான் சொன்னாங்க பெரியம்மாவும்.
இல்லை பஞ்சவர்ணம், எனக்கு ஒன்று தோணுது. நல்ல பொண்ணா இருக்கா, நல்லா சுட்டி தரமா ஓடி ஆடி எல்லா வேலையும் செய்கிறா, நல்ல பொண்ணா இருக்கா, படிச்சிருக்கா. பேசாம ஏன் நம்ம ரகுவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்ல? அதை பத்தி நான் யோசிக்கிறேன்.
ஓ அப்படியா, சரி பார்க்கலாம். அது
இது எப்படி அவங்க அம்மா கிட்ட சொல்றதுன்னு எனக்கு தெரியல. நான் ஒன்றும் எங்க அம்மா கிட்ட பேசல. எங்க அம்மா கிட்ட சொல்றேன், நீ உங்க பெரியம்மா கிட்டயும் அம்மா கிட்டயும் சொல்லிடு, நம்ம பேசி முடிவெடுக்கலாம்.
அதுக்கு என்ன ரம்யா, நம்ம பசங்க தான். அனுவும் நல்ல பொண்ணு தான், ரகுவும் நல்ல பையன்தான். ஆ ஓகே, பார்த்து முடிச்சிடலாம் விடு. நான் அம்மா பெரியம்மா கிட்டேயும் அம்மா கிட்டேயும் நான் பேசுகிறேன், நீ அத்தைக்கிட்ட பேசிடு.
ஆமாம் பஞ்சவர்ணம், நம்ம பேசுனாலும் பெரியவங்க பேசி என்ன முடிவு எடுக்கிறாங்களோ எடுத்துக்கிட்டோம்.
சரி நீ அத்தைக்கிட்ட பேசுப்பா, நான் அம்மா கிட்டேயும் பெரியம்மா கிட்டேயும் போய் பேசிட்டு வரேன். பெரியம்மா, எங்கள் அத்தை பொண்ணு இருக்கால ரம்யா, அவள் என்கிட்ட ஒன்று சொன்னா.
என்னம்மா சொன்னா சொல்லுமா. இல்லை பெரியம்மா, ரம்யா வந்து அவங்க தம்பிக்கு நம்ம அணுவை பேசி முடிக்கலாமான்னு கேட்டா. ரகு நல்ல பையன்தான், எங்கள் நாத்தனாரும் நல்ல நாத்தனார் தான். அக்கா பேசாம அணுவை ரகுவுக்கு குத்துறாங்கக்கா, அவங்க தான் கேட்குறாங்கல்ல. அப்படியாம்மா சொல்கிற? ஒரு வாட்டி செல்லத்தாரங்கிட்ட நம்ம கேட்டுக்கலாமா? உங்கள் அண்ணனை போய் கூப்பிட்டு பஞ்சு வரணும், அண்ணன் கிட்ட பேசிட்டு அப்புறம் என்னன்னு சொல்லலாம் அவங்க கேட்கும் போது. சரி நான் போயிட்டு அண்ணனை போய் கூட்டிகிட்டு வரேன். அடடா அண்ணனே வந்துச்சே.
என்ன நீங்க இன்னும் வந்து சாப்பிடாது கூட இருக்கீங்க? வாங்க வந்து சாப்பிடுங்க வாங்க.
செல்லதோர இங்கே கொஞ்சம் வாப்பா, உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்ப்பா.
என்ன விஷயம் பெரியம்மா சொல்லுங்க.
இல்லைப்பா, நம்ம அனு இருக்கால, அவளை உங்கள் அத்தை பையனுக்கு பொண்ணு கேட்குறாங்களா, ரம்யா கேட்டிருக்கா போல இருக்கு, இது மாதிரி அணுவை கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சவர்ணத்துக்கிட்ட. பஞ்சவர்ணம் வந்து இப்போ என்கிட்ட சொன்னாப்பா. சரி உங்ககிட்ட கேட்டுட்டு எது ஒன்றும் நம்ம முடிவு சொல்லலாம் அவங்க கேட்கும் போதுன்னு தான்ப்பா. நீ என்னப்பா சொல்கிற?
பெரியம்மா தாராளமாக கொடுக்கலாம் பெரியம்மா. எங்கள் அத்தை பையனுக்கு ரகுவுக்கு. நல்ல பையன் ரகு, அவனை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. எங்கள் அத்தையும் நல்லா பார்த்துக்குவாங்க அவங்க பொண்ணு மாதிரி. எந்த பிரச்சனையும் இல்லை, தாராளமாக கொடுக்கலாம், நீங்கள் கொடுங்க.
செல்லதொர அண்ணனா இருந்து என் கல்யாணத்தை நல்லபடியாக முடிக்கணும்ப்பா. கிட்ட இருந்து அணுக்கு என்ன செய்யணுமோ நீ தான் செய்யணும்.
அம்மா நீ இதெல்லாம் சொல்லணுமாம்மா? என் தங்கச்சிம்மா பஞ்சவர்ணம் எப்படி என் தங்கச்சியோ இப்போ அனுவும் என் தங்கச்சி தானேம்மா. நான் பார்த்துக்கிறோம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அம்மா, அனுவை பத்தி நீ என்னம்மா நினைக்கிற?
யாரு? எங்கள் அண்ணியோட அக்கா பொண்ணையா சொல்கிற?
ஆமாம்மா, அந்த அனுவை பத்தி தாம்மா சொல்றேன். நீ என்ன நினைக்கிற சொல்லு. இந்த பொண்ணு நல்ல பொண்ணா தோணுதா இல்லையா உனக்கு?
அந்த அனு நல்ல பொண்ணு தான், நல்லா சுட்டித்தனமாக வேலை செய்யுது, நல்லா இங்கிட்ட அங்கிட்டு ஓடிக்கிட்டு ஓடி ஓடி வேலை செய்யுது, நல்லா இப்போ தான் காலேஜ்லாம் முடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அவங்க அம்மா. அதுக்கு என்ன இப்போ?
இல்லம்மா, அந்த அணுவை நம்ம ரகுவுக்கு பேசி முடிச்சுட்டா என்ன?
நல்ல பொண்ணு தான், பேசி கூட முடிக்கலாம். எப்படி பேசுறதுன்னு எனக்கு தெரியலையேம்மா.
அம்மா, முதல்ல நீ பாட்டி கிட்ட சொல்லு. பாட்டி வந்து அத்தை கிட்ட பேசுவாங்க. அவங்க ஓகே சொன்னாங்கன்னா நம்ம முறைப்படி போய் பொண்ணு கேட்கலாமா?
எங்கே உங்கள் பாட்டி? உங்கள் பாட்டி ஆளே காணோம். மேடம் வந்ததுலேருந்து ஃபங்க்ஷன் முடிச்சது தான் வெளியே சுத்த போயிட்டாங்க போல இருக்குது எங்கள் அம்மா. என்ன பண்ணுறது? என்னடி அம்மாவும் மவளும் என்னை பற்றி பேசின்னு இருக்கீங்க?
வா பாட்டி, வந்துட்டியா? உனக்கு 100 ஆயுசு. உன்னை பத்தி தான் பேசின்னு இருந்தோம்.
என்னடி என்னை பற்றி பேசின்னு இருக்கீங்க? என்ன விஷயம் சொல்லுங்க. விஷயம் இல்லாத என்னை பற்றி பேச மாட்டீங்களே. அம்மா நீங்கள் வாமா, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன். என்னடி ஆச்சி? அம்மா, நம்ம அண்ணியோட அக்கா பொண்ணு இருக்கால்ல அனு, அந்த அணுவை நம்ம ரகுக்கு பார்த்தா என்னம்மா? ஆ பார்க்கலாம்மா, ஒரே பொண்ணு தான், நல்ல ஃபேமிலி தான்மா, பார்க்கலாம் நம்ம ரகுக்கு தான். அப்போ நீ அண்ணிக்கிட்ட நீ கேட்டுட்டு சொல்லுமா. சரி உங்கள் அண்ணிக்கிட்ட நானே கேட்டுட்டு சொல்கிறேன். அவங்க ஓகே சொன்னாங்கன்னா நம்ம முறைப்படி போய் பொண்ணு கேட்டு கல்யாணம் முடிச்சிடலாம். ஓகேம்மா. பாட்டி வந்ததுலேருந்து ஊர் சுற்றிக்கிட்டே இருப்பாட்டி, நீ வீட்லையே தங்காத, எங்கே தான் போயிட்டு வருவேன்னு தெரில. வாங்க போய் சாப்பிட்லாம் வாங்க.
சரிங்க பாட்டி. பஞ்சவர்ணம் பாட்டி, போயிட்டு உங்கள் அம்மாவை கொஞ்சம் கூட்டிகிட்டு வரியா பாட்டி? பாட்டி என்ன பாட்டி, நீ என்ன போய் பாட்டின்னு சொல்கிற? என் பேத்தியை நான் கிண்டல் பண்ணாத, வேற யாரடி பண்ணுவாங்க? சரி, நான் போயிட்டு அம்மாவை கூட்டிகிட்டு வரேன். அம்மா, கல்யாணம் முடிஞ்சிட்டுன்னு நினச்சிக்கம்மா.